வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நாங்கள் கருவாட்டு வியாபாரம் பார்க்குறோம். உங்களுக்கு கருவாடு தேவைப்பட்டால் நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். இன்றைக்கி வந்து விரத சாப்பாடு வந்து சுரைக்காவை சமைச்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். குலசை முத்தாரம்மனுக்கு வந்து நாங்கள் மாலை போட்டிருக்கிறோம். எல்லா பேர்த்துக்காண்டி நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி சமைச்சு சாப்பிடுவோங்க. இப்போ சுரைக்காவை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம்.
நான் கருவாடு நம்மளுக்கு தேவைன்னு சொன்னீங்கட்டா வாட்ஸ்அப் இது ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் தான் ஜிபே நம்பரும் அதுதான், வாட்ஸ்அப் நம்பரும் அதுதான். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கொரியர் உங்களுக்கு வந்து நான் மெசேஜ் போட்டுருவேன், ரிட்டன் பதில் சொல்லிடுவேன். நீங்கள் இந்த நம்பருக்கே நீங்கள் அனுப்பலாம். முடிஞ்சது வாட்ஸ்அப்லேயே நீங்கள் பண்ணுங்க, கொஞ்சம் எங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்டா நிறைய கால்ஸும் மெசேஜும் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்டா நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு எடுக்கலைன்னு சொல்லிட்டு வருத்தப்படக்கூடாது இல்லை, அதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஒவ்வொரு கால்லையும் அட்டன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்டா நாங்கள் நிறையா வேலைகளும் பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். எங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே இருக்க முடியாது. நைட்டு போல் தான் நாங்கள் ஃப்ரீயாக இருப்போம். ரொம்ப நன்றி நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுக்கு. ஆர்டர் கொடுத்தவங்களுக்கும் பேசினவங்களுக்கும் மெசேஜ் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ சுரைக்காவை நம்ம வந்து தோலை செதுக்கி எடுத்துட்டு பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிருவோம். கூட எங்கள் வீட்டுக்காரவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி தருவாங்க வேலை. சுரைக்காவுக்கு வந்து தோலை இப்படி செதுக்கி எடுத்துக்கிருவோங்க ஒரு கத்தியை வச்சு. காய்கறிகளை கட் பண்ணிக்கிருவோம். காய் சில்பா, எங்கள் சின்ன சிலுப்பேன், எங்கள் சிலுப்பி எப்படி இருக்கான்னு சொல்லுங்க மறக்காமல் கமெண்டில். இற கிடையாது, காய் நறுக்கிறேன். அவங்க இறையாக்குன்னு பார்க்காங்க.
நல்லா வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம தோல் உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம இப்போ அடுப்பில் தாளித்து நம்ம காய் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு தட்டை போட்டு மூடிட்டு இப்போ மசாலாவை போய் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ கடுகு உளுந்து சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம், சின்ன வெங்காயம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம காயை நறுக்குன காயை சேர்த்துக்கிடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிடுவோம்.
நம்ம மூடி வச்சுட்டு நல்லா காய் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காயை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சீரகம், பூண்டு, மிளகாய் இதை அரைச்சிக்கிருவோங்க. இப்போ மிளகாய் சேர்த்துக்கிருவோம். இப்போ பூண்டை சேர்த்து அரைச்சிக்கிருவோம். பார்ப்போம் காய் அவிஞ்சிருக்கும். பாருங்க, நம்ம தாளிப்புலையே காயை போட்டோம், எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பார்ப்போம். சுரைக்காய் வந்து நம்ம தண்ணி சத்து உள்ளதுங்க. வாரத்தில் 2 முறையாவது வாங்கி இப்படி சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம அம்மியில் அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கிருவோம். நம்ம பருப்பு ஊற போட்டு கொஞ்சம் அவிச்சு வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கிருவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வைப்போம். அந்த மசாலா வாடை போகணும், நல்லா கொதிக்கட்டும். இப்போ சுரைக்காய் கூட்டு ரெடி ஆகிருச்சு. நம்ம அப்பளத்தை பொரிச்சு எடுத்துக்கிருவோம்.
சுரைக்காய் கூட்டு வச்சாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அப்பளம் பொரிச்சிருக்கோம். சுட சுட இருக்குதுங்க சாப்பாடு. நான் வந்து ரசம் வைக்கலை. கூட்டை பார்த்தீங்கல்ல, விரவி சாப்பிட்ற மாதிரியே வச்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாதத்தோட. இந்த காய் வந்து வாரத்தில் 2 முறை சாப்பிடணும். எதுக்கு சாப்பிடணும்னா நல்லா தண்ணி சத்து உள்ளது, உடம்புக்கு ஆரோக்கியமான காய். அதனால நாங்கள் இன்றைக்கி கூட்டுலேயே விரவி சாதத்தை சாப்பிட போகிறோம். அப்பளம் பொரிச்சிருக்கிறோம். முத்தாரம்மன் அருள் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். எல்லாத்துக்கும் நான் ஏந்துக்கிறேன்.
இன்றைக்கி விரத சாப்பாடுக்கு சுரைக்காய் வச்சு தான் கூட்டு வச்சு சாப்பிட்டோம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். விரத சாப்பாடு உள்ள மக்களுக்கு எல்லா பேரும் நல்ல ஒரு சாப்பாடு. அப்பளமும் பொரிச்சிருக்கோம். ரசம் வைக்கலை, கூட்டுலேயே சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
நல்லா அருமையாக அந்த தண்ணி சத்து காய்கறி வச்சு இன்னைக்கு நல்லா கூட்டு வச்சு சமைச்சு சாப்பிட்றோம். நல்லா பருப்புலாம் போட்டு நல்லா உரப்பு உப்பு காரஞ்சாரம்லாம் சேர்த்து நல்லா அருமையாக இருக்குங்க கூட்டு சாதத்துக்கு சாப்பிடும்போது. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் கருவாட்டு பிஸ்னஸ் பண்ணுறோம். கருவாடு தேவைப்பட்டால் நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆர்டர் பண்ணி தந்துடுவோம்.
வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுனீங்கன்னா நாங்கள் வந்து ஆர்டர் போட்டுருவோம், கொரியர் பண்ணிடுவோம். ரொம்ப நன்றி எல்லாரும் சப்போர்ட் பண்ணதுக்கு.